அங்கே க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். இரு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணு. ஆ சரி, வந்துடும். அப்போ வந்துடும்.
ஆடுகளத்திலே கமலம் அகாடமி அணியினர் 21 வெற்றி புள்ளிகளும் தேக்கம்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு பதிவு செய்கின்றார்கள். கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
அடுத்த நம்பர் இருக்கு. நீ வேணா ஃபைவ்ஜியில் தான் கம்மி, ஃபுல் டைமும் ஃபைவ்ஜி தான். ஆனால் நெட்டு அந்த 2 GB முடிஞ்சாலும் மிச்சம்
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்ததாக ஆடுகளத்தை அலங்கரிக்க பி பாசிட்டிவ் கோயம்புத்தூர் அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு ஆட மதுரை ஏபிஜே அப்துல் கலாம் அணியினரும் விரைவாக ஆடுகளத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய மூன்றாம் கட்ட அழைப்பு.
ஏன் பாசிட்டிவ்னு போடுற? ப்ளஸ்ன்னு போடு.
காலத்தினுடைய அருமை கருதி விரைவாக கோயம்புத்தூர் பி பாசிட்டிவ் அணியினரும் மதுரை ஏபிஜே அப்துல் கலாம் அணியினரும் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
பி ப்ளஸ்ன்னு போட்டு கோயம்புத்தூர்னு போடு, கமா போட்டு கோயம்புத்தூர்னு போடு. அவ்வளோதான்.
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் தேக்கம்பட்டி அணியினர்.
போட்டால் ஸ்கோர் லெவல் வந்துருமே. ஆ 4 எடுத்தாங்கன்னா 19 20.
அணியின் எண்ணிக்கை கமலம் அகாடமி அணியினர் 22 வெற்றி புள்ளிகளும் தேக்கம்பட்டி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
மூணு நேரம் பாடம்
அணியின் எண்ணிக்கை கமலம் அகாடமி அணியினர் 23 வெற்றி புள்ளிகளும் தேக்கம்பட்டி அணியினர் 16 வெற்றி புள்ளிகள். 23-16.
வாடா போலாம்.
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை தேக்கம்பட்டி அணியினர் 20 அணியினரும், கமலம் அணியினர் 23, 23-20. அருமையான போராட்டத்தை இரண்டு அணியினரும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
21-23.
அணியின் எண்ணிக்கை தேக்கம்பட்டி அணியினர் 21, கமலம் அணியினர் 23.
உங்க டேடி அங்க ஃபேமஸ். அதுதான் நானே சொன்னேன். மாநாட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரா, அங்க நல்லா ஃபேமஸ்.
கமலம் அணியினர்
போட்டோ காமிச்சு வர தெரியுமா கோவலத்துல அப்படின்னு.
24, கமலம் 24.
அதுதானா அவங்க எல்லா போட்டோலையும் உங்க அப்பா போட்டோ இருக்குது முன்னாடி
கடைசி 2 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 2 மினிட்.
இருக்கலாம். இல்லைங்க, மாநாட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாரு.
கடைசி 2 நிமிட ஆட்டம். அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் 25, தேக்கம்பட்டி அணியினர் 21. தேக்கம்பட்டி அணியினர் 21, கமலம் அணியினர் 25.
உப்பா மாதிரி ஆளுங்க பள்ளிக்கூடம் போறானா போய் சட்டை கிட்டையில மடிச்சு விட்டுக்கிறிய மனுஷி. விதவிதமா காலத்துக்கு தகுந்த மாறிக்கோங்கக்கா.
மீண்டும் ஒரு வெற்றி பதிவை பதிவு செய்கின்றார்கள் தேக்கம்பட்டி அணியினர்.
தானின்னு சொன்னது கல்
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் கமலம் அகாடமி அணியினரும் தேக்கம்பட்டி சிவகுமார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும்.
தெரியல. என்ன
அருமை அருமை அருமையான பிடி.
சுண்டமா கூப்பிட்டு போட்டாங்க. ஒரு இல்ல தொந்திலே ஒரு மாத்தி
அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் 26, தேக்கம்பட்டி அணியினர் 23. கமலம் 26, தேக்கம்பட்டி 23. கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட்.
எப்படி ஒரு நிமிஷம் எப்படி மாறும் தெரியாது.
கமலம் 26, தேக்கம்பட்டி 23. Third right. Kamalam அணியினர் 26, தேக்கம்பட்டி அணியினர் 24. 24-26. இப்போட்டியில் கமலம் அகாடமி அணியினர் வெற்றி வாகை சூடுகின்றார்கள். 27 வெற்றி புள்ளிகள் எடுத்து வெற்றி வாகை சூடுகின்றார்கள். விடாமுயற்சியோடு விளையாடிய சிவகுமார் தேக்கம்பட்டி அணியினரும் சிறப்பாக விளையாடினார்கள். அவர்கள் 24 வெற்றி புள்ளிகள் பெற்றார். தேக்கம்பட்டி அணியினர் மேடைக்கு ஏமா தேக்கம்பட்டி அணியினர் விழா மேடைக்கு முன்பதாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்கள்.